சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, அன்போடு உன்னிடம் ஒரு சுப வாக்கு சொல்ல வேண்டும் என்று வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் விருப்பங்களை நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப் போகிறேன். என் வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ மட்டுமல்ல, உன் வீட்டில் இருக்கும் மர கதவுகள் கூட என்னையே அழைக்கின்றது. உனக்காக உன் வீட்டிற்கு வரலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். நீ என்னை காணும் நேரம் வந்துவிட்டது. என் அருள் பார்வை உன் மீது படும் நேரம் வந்துவிட்டது. என்னை நீ அன்போடு வரவேற்கும் நேரமும் வந்துவிட்டது. என் காலடி பட்டதும் உன் குடும்பமே மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறது. சுபிட்சமாக நீங்கள் வாழப் போகிறீர்கள். அதனால் நீ தயாராக இரு. இழுபறியாக இருந்த நல்ல செயல்கள் எல்லாம் இனி தானாகவே நடக்கப் போகின்றது. உன் வீட்டில் உள்ள தீய சக்திகள் எல்லாம் விரட்டி நான் உன் வீட்டிற்குள் வர வைக்கப் போகிறேன். உன் இல்லமே என் நறுமணத்தால் மணக்கப் போகின்றது. எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இருக்கின்றாய். இனி உன் வீட்டில் உன் சாய்பாபாவின் கருணை பார்வை என்றும் இருக்கும். நான் உன் வீட்டிற்குள் வந்த பிறகு சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் காலடியில் எடுத்து வைக்க ஆசையோடு இருக்கின்றேன். ஆனால் நீதான் என்னை அழைப்பதற்கு தாமதம் செய்து கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, இன்றைய மாலை நேரத்தில் எனக்கு ஒரு தீபத்தை ஏற்றி என்னை அழைத்துப் பார். உன் வீட்டில் என் கால் தடம் தெரிவதை நீ உணர்வாய். என் நாமங்கள் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளும் திறக்கப்படும். என் குழந்தையே, இனி உன் வாழ்வில் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் என அனைத்தும் உனக்கு கிடைக்கும். ஆனந்தமாக இரு. உனக்கு வாடிய முகத்தை தந்தவர்கள் முன்பு உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்கும்படி உன் சாயப்பா நான் செய்வேன். என் குழந்தையே, சிறப்பான நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். இனி எல்லாம் உனக்கு ஜெயமாகும். கலங்காதே. உன் சாயப்பா உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். இந்த நேரத்தில் நீ கேட்ட வார்த்தையை நான் அளிக்கப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை நான் அளிக்கப் போகின்றேன். நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.